ஏக்கா, அவ்வளோ தேங்காயிலையும் மஞ்சள் தடவிட்டேன் பார்த்துக்கோ. அப்புறம் இட்லி காலையில் அவிச்சு வச்சேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அத்தானுக்கெல்லாம் வச்சு கொடுத்தியாக்கா? யாழினி சாப்பிடலன்னு நினைக்கேன். பாவம், யாழினிக்கு ஒரு தட்டில் வச்சு ஊட்டி தான் கொடுக்கணும். ஏன்னா இனி அங்கே போனால் சாப்பிட முன்ன பின்ன ஆகும் பத்தியா, மத்தியானம் ஆயிரும், சாப்பிட முடியாது பாவம். அதனால் அவளுக்கு நான் சாப்பாடு வச்சு கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது செய்யணுமாக்கா? எல்லாம் எடுத்து வச்சாச்சுல்ல? ஆமாம் லட்சுமி, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அவன் அன்பை தான் காணும். மண்டபத்துக்கு நேரத்தே போனான், இன்னும் காணோன்னே. வேறு தட்டில் வைக்கக்கூடிய ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சாச்சுல்லக்கா? பூவு மாலை அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லைல்ல? எதுவும் மறந்துடக்கூடாது. ஆமாம் லட்சுமி, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எப்படிதான் வேற ஒன்றும் இல்லைன்னு நினைக்கேன். சரி, ஏதாவது மறந்தாலும் நமக்கு பக்கத்தில் தானே, என்ன வந்து யாரையா சொல்லி எடுத்துக்கிடலாம். ஏய் அன்பு, வரக்கூடிய நேரமாயாது. நேரம் என்ன ஆகுது? ராத்திரியே போனவன் தானே, சாப்பிட்டியா என்ன? சாப்பிடவும் இல்லை, நீ பாட்டு போயிட்ட. என்ன மண்டபத்தெல்லாம் சுத்தமாக்கி போட்டிருக்காங்களா? ஆள் எல்லாம் வந்தாச்சா? அந்த இது வர சமையலுக்கு எல்லாம் சொல்லியிருந்த அவெல்லாம் எப்போ வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்டியா?
ராத்திரியே நான் போனது நல்லதா போச்சுமா. ஏன்னா மண்டபத்துல சுத்தம் பண்ணாம போட்டிருக்காங்க, நம்ம தான் போய் பண்ணணும்னு. அப்புறம் தான் அந்த முதலாளிட்ட போய் பேசினேன், நீங்க தான் சுத்தம் பண்ணி தரணும், அப்புறம் தானே நாங்க எல்லாம் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு போயில தான் நாங்க க்ளீன் பண்ணி தருவோம் அப்படின்னு பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஆளை வச்சு ராத்திரி க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த டேபிள் கீபிள் எல்லாம் எடுத்து போட்டு நான் தூங்குறதுக்கே 3:30 மணி ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் கண்ணா சந்துட்டு. இப்போ எல்லாரும் அந்த சமையலுக்குள்ளவங்கெல்லாம் வந்துட்டாங்க. சாப்பாடு இப்போ ஒரு 2-3 நேரத்துல கொண்டு வந்துருவேன்னு இருக்காங்க.
சரி போவா, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. இதே துணியிலே ஆந்தாத. நீ தான் மாப்பிள்ளைய கையை பிடிக்கணும், நீ தானே மச்சனே, நீ தான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரணும் மண்டபத்துக்குன்னு. போய் சீக்கிரம் குளிச்சுட்டு எடுத்துகிட்டு சீக்கிரமே முன்னுக்கு நில்லு. இதெல்லாம் கொண்டு காரில் வைக்கணும். காருக்கு சொன்னோம், காரையும் இன்னும் காணோம்.
காருக்காரன் வருவாமா, இப்போ வந்துருவா ஒரு அரை மணி நேரத்துல. என்ன தங்கச்சி எல்லாம் ரெடி ஆயிட்டாலும் என்ன? யாரையும் காங்கல, நீங்க ரெண்டு தான் நிக்கீங்க. என்ன சித்தி சாப்பிட்டீங்களா? எல்லாம் ரெடி ஆயாச்சா? தங்கச்சியெல்லாம் என்ன செய்யாங்க? ரெடி ஆயிட்டாங்களா இல்ல தூங்கிட்டு இருக்காங்களா?
இல்லை அன்பு, அவங்கெல்லாம் காலையிலே எழுந்திரிச்சிட்டாங்க. மேக்கப்லாம் பண்ணணும்ல, காலையில் எழுந்திரிச்சா தானே மேக்கப் பண்ண முடியும். லேட்டாக எழுந்திரிச்சா ஏசி போட மாட்டேன். அதான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ வந்துடுவா எல்லாம். ஏழ்னிக்கு தான் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டா. பாப்பா நீ போய் குளி, நேரம் ஆகல. அப்பாவும் ரெடி ஆயாச்சு. நீயும் சீக்கிரம் குளிச்சுட்டு வா. சித்தி இட்லி வச்சு தரேன், சாப்பிடு. சாப்பிட்டுட்டு போங்க.
சரிங்க சித்தி, குளிச்சிருந்தேன். ஒரு 5 நிமிஷம் தான். அம்மா துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா எனக்கு?
ஆமாம், துணியெல்லாம் அந்த பீரோல கவரில் இருக்கு, புது துணி, அதை உடுத்திட்டு வா. என்ன?
என்ன அப்பா இந்த வெள்ளை வேட்டி சட்டையில சொல்லிக்கிறாரே, என்னப்பா சாப்பிட்டீங்களா? ஆமா ஐயா சாப்பிட்டேன். என்ன இப்படி நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வர வேண்டியதுதானே? மண்டபத்திலே படுத்துட்டியோ ராத்திரி? சரி சீக்கிரம் போய் குளிச்சு ரெடி ஆகு, சாப்பிடு. சித்தி இட்லி பூவா வச்சு வச்சிருக்கா, சாம்பாரும் அப்படி இருக்கு, எத்தனை கொடுத்தாலும் சாப்பிடலாம். 2 தட்டு இட்லி சாப்பிட்டுட்டேன் நானும். நீ போய் சாப்பிடு, நல்லா இருந்து சாம்பார் லட்சுமி.
நல்லா இருந்தா தான் சாப்பிட்டீங்களா? சரி சரி. அன்பு, நீயும் போய் குளிச்சுட்டு சீக்கிரம் வா, இட்லி வச்சு தரேன், சாப்பிடு. சாப்பிட்டு கிளம்பலாம்.
ஆ ஏதோ குளிக்கிறேன் சித்தி.
என்ன பிள்ளைகள யாரையும் காணும்? யாழினி, நிகி, சத்தியெல்லாம் என்ன கிளம்பிட்டாங்களா? இன்னும் மேக்கப் பண்ணிட்டே தான் இருக்காங்களா? மேக்கப் பண்ணிட்டு தான் இருக்காங்க தான். அவளும் லேஸில் சும்மே கிளம்ப மாட்டா. பின்ன அவங்க அக்காவுக்கு விசேஷம் கேட்க வேணும், கிளம்பிக்கிட்டே இருக்காளுகளா இருக்கும். போய் பார்க்கணும், போய் சத்தம் போடணும். இல்லாட்டா விடிய விடிய என்னை கிளம்புவாளுக. ஆமாம் லட்சுமி, போய் பாரு. அப்புறம் பிள்ளைகள் அதுக பாட்டுக்கு மேக்கப் பண்ணிகிட்டே நிற்கும். நேரம் ஆகிட்டு பத்தியா? நம்ம முதலாக போய் நிற்க வேண்டாமா ஆளுகள் வர்றதுக்குள்ள? சீக்கிரம். பூக்காரன் காலையில் 4:30 மணிக்கே கதவை தட்டிட்டு இருந்தான். என்னடா யார் தட்டுதான்னு பார்த்தா பூக்காரரு. அப்புறம் வாங்கி வச்சேன். இன்னும் 500 ஏதோ கொடுக்கணுமாமே. ஆனால் காலையிலே எங்கே இருக்குது வச்சிருக்கான்னு தெரியலன்னே. பரவாயில்ல, அப்புறமா அந்த அக்காட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தந்துட்டு போயிட்டான். நல்ல பையன். என்ன சிலவங்க லேட் ஆக்குவாங்க, சிலவங்க கொண்டு தந்துட்டாங்களே. பூ நல்லா இருக்கு மாலையெல்லாம். ஆமாங்க, மாலை நல்லா இருக்குது, பூ நிறைய தந்திருக்காங்க. இனி நம்ம எப்போ வாங்கினாலும் அங்கே தான் வாங்கணும். விலையும் குறவு பார்த்தீங்களா? 1500 யார் இப்படிலாம் தாரா இவ்வளோ மாலையும் பூவும்? பாவம், நம்ம ஏதோ கஷ்டப்படுன்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் குறவாக தந்திருக்காங்களா இருக்கும். ஏக்கா, கழுத்தில் மாலையில் எதாவது எடுத்து போட வேண்டியதுனக்கா? இல்லை லட்சுமி, இருக்கட்டு, அப்புறமா பார்த்துக்கலாம். இருந்ததெல்லாம் அவளுக்கு கழுத்தில் போட்டிருக்கு. எனக்கு இந்த ஒன்றும் கிடக்கல, போதும் என்னத்துக்கு. சரிக்கா, நான் அந்த பிள்ளைகளை வேணா போய் பார்க்கேன். சத்தம் கொடுத்தாதான் சீக்கிரம் கிளம்பும். இல்லாட்டா மேக்கப் மேக்கப்னு மேக்கப்லேயே நிற்பாளுக, நேரம் ஆயிரும். நான் என்ன எதுவும் எட்டி பார்க்கேன். சரிக்கா, நீ இதெல்லாம் எடுத்து ஒரு பை, ஒரு கட்டப்பை இருந்து எடுத்து வச்சுக்கோ. என்ன அங்கே போய் ஏதாவது வாங்குறதா இருந்தாலோ இல்லை ஏதாவது எடுத்து வைக்கிறதுக்கோ ஆகும். சரி லட்சுமி, நீ அந்த பிள்ளையில போய் பாரு முதல்ல. என்ன சீக்கிரம் கிளம்பி வர சொல்லுமா, நேரம் ஆச்சு. யாழினிய அந்த நகையெல்லாம் இருந்து எடுத்து போட்டுற சொல்லுண்ணா. ஆ சரிக்கா, சரி. ஏக்கா சூப்பராக இருக்குக்கா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அழகா இருக்க. செம்மையா மேக்கப் பர்ஃபெக்டா இருக்குக்கா. சூப்பரா இருக்கு. பூவு ட்ரெஸ்ஸிங்லாம் ஐயோ அழகா இருக்கப்போ. அப்படியா நிகி, நல்லா இருக்குதா? ப்ளவுஸும் நல்லா தச்சிருக்காங்க, நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு இன்னைக்கு. நீ தான் என்ன அழகா ஆக்கியிருக்க மேக்கப்லாம் போட்டு. நல்லா இருக்கு நிகி, எனக்கே பிடிச்சிருக்கு. ஆமா, சச்சி எங்க? தெரியலக்கா, தூங்கிட்டு இருக்காளா ரெடி ஆயிட்டாளா ஒன்றும் தெரியல. அப்பதான் குளிச்சுட்டு நின்னா. ரெடி சத்தி, சத்தியா ரெடி ஆயிட்டியா? சீக்கிரம் வா, அப்பதான் மேக்கப் பண்ணி விடுவேன். நிகி, நீயும் சூப்பரா இருக்க. உன்னை நான் பாவாடை தண்ணிலே பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். அழகா இருக்க நிகி. பூ வைக்கலையே என்ன? பூ வை, பூ வச்சாதான் அழகா இருக்கும். பூவாக்கா? இந்த ட்ரெஸ்க்கு பூ வச்சா அவ்வளவா நல்லா தான் இருக்கும். சரி பார்க்குறேன், முடிஞ்சா வைப்பேன், பிடிக்கலன்னா வைக்க மாட்டேன். சரி வா, அவ்வளோ விட்டு நம்ம கிளம்பி போவோம். அது லூசு சீக்கிரம் வரவும் செய்யாது. சத்தி, இந்த சாரியும் இந்த தலை கட்டதும் சூப்பராக இருக்கு. இந்த சாரிக்கு ஏத்தாப்புல தலை கட்டியிருக்க, நல்லா இருக்கு சத்தி. உனக்கே கட்ட தெரியுமா என்ன? நிகி உனக்கு கட்டி விடணும்னு சொன்னாலே.
ஆமாம், அவள்கிட்ட சொன்னால் ரொம்ப சீன் போட்டுகிட்டே இருப்பா. உனக்கே இவ்வளோ நேரம் ஆக்கிட்டா, இனி எனக்கு மேக்கப் பண்ணதுக்குள்ளே விடிஞ்சிரும். அப்புறம் அம்மா வந்து என்ன தான் சத்தம் போடும். எனக்கு தெரிஞ்சாப்புல நான் அப்படியே சிம்பிளாக மேக்கப் பண்ணிட்டேப்பா. பரவாயில்ல, சூப்பராக இருக்கு, நல்லா அழகாக இருக்க. என்னை விட நீ தான் அழகாக இருக்க சத்தி. அப்போ நான் நல்லாவே இல்லையாக்கா? நான் தானே உனக்கு மேக்கப் பண்ணி விட்டேன். என்ன நீ புகழ்ந்து சொல்லாமல் அவளையே சொல்லிட்டு இருக்க? போக்கா. அப்படி இல்லை சச்சி, அவளும் நல்லா இருக்கா, நீயும் அதை விட சூப்பராக இருக்க. போதுமா? என் தங்கச்சிகளுக்கு என்ன அழகு, அவளுக்கு அழகே அழகுதான். ஏக்கா நல்லா சமாளிக்கக்கா. ஏக்கா இந்த ட்ரெஸ்ஸில் அத்தா உன்னை பார்த்தா அவ்வளோதான், அங்கேயே மயங்கி விழுந்துருவாரு இவ்வளோ அழகான்னு. சும்மா எரியேன் சத்தி, நீ வேற போட்டு. அக்கா உண்மையில தாங்க சொல்லுங்க, நானே உன்னை இவ்வளோ அழகாக இவ்வளோ நல்லா பார்த்ததே இல்லைக்கா. சூப்பராக இருக்குக்கா. இந்த சாரீ, ஹேர் ஸ்டைலு, பூவு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியா? எனக்கு என்ன தெரியும், எல்லாம் நிகி இருந்தனால பண்ணி விட்டா. நமக்கு இதெல்லாம் தெரியாது. சும்மா சாரி மாத்திரம் அழகாக உடுப்பேன் அப்படிதான். மற்றபடி இந்த முடியை சுருட்டது, மூஞ்சி கலர் அடிக்கிறது, உதட்டு கலர் அடிக்கிறதுலாம் எனக்கு தெரியாது. நிகி இருந்ததுனால தான் இன்னைக்கு அழகாக இருக்கேன். இதோட புகழெல்லாம் நிகிதாவை தான் சேரும். என்ன பொண்ணு மாதிரிலாம் ரெடி ஆகிட்டீங்களா என்ன? எப்பா மூணு பேரையும் பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும், அவ்வளோ அழகா இருக்கீங்க. யாழினி நல்லா இருக்கம்மா. இந்த சாரியும் அந்த பூவும் உனக்கு அழகா இருக்கு, ராணி மாதிரி இருக்க. எம்மா அப்போ நாங்கெல்லாம் எப்படி இருக்கோம்? அக்காவே என்னை புகழ்ந்துட்டு இருந்தா எப்படி? நாங்களும் எப்பவும் இல்லாத மாதிரி என்னை புடவையெல்லாம் கட்டியிருக்கோம்ல, எங்களையும் கொஞ்சம் புகழ்ந்து சொல்லலாம்ல. மூணு பேரையும் சேர்த்த நடி சொல்லுங்க. மூணு பேரும் மூணு ராணி மாதிரி இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, நல்லா இருக்கு. ஆமா, நீங்க ஒன்று பூ வைக்கலையா? பூ தான் நிறைய இருக்கே, பூ வச்சா என்ன உங்களுக்கு? இந்த ட்ரெஸ்ஸுக்கு பூவெல்லாம் நல்லா இருக்காதுமா. நாங்கள் இப்படி தான் அழகா இருப்போம். பூவு புஷ்பம்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்களா, அது போதும். நினச்சேன் இன்னும் இந்த பதில் வரலையேன்னு. அங்கேயும் இதே பதில் தான், இங்கேயும் அதே பதில் தான். இந்த பதிலை மாற்றவே மாட்டேங்க. என்னடி இந்த பூ வச்சாதான் என்ன உங்களுக்கு? பூ என்ன மண்டையில் குத்திக்கிட்டா நிக்கி கிறுக்குகளாக இருக்கு. யாழினி சாப்பிடுமா வா. யாழினி இந்தா சாப்பிடு. ஏன்னா இனி அங்கே போய் மத்தியானம் ஆயிரும் சாப்பிட்றதுக்கு, வயிறுலாம் பசிக்கலாமா, காலையில எந்திரிச்சதில்ல. அப்புறம் இன்னொன்று சித்தி சொல்லுதேன், அங்கே போனால் எல்லாரையும் கும்பிட்டுக்கோ என்ன. அவங்க ஒரு புடவை கொடுப்பாங்க அங்கே போனோன்னே, அந்த புடவையை தான் கட்டணும். இப்போ நம்ம வீட்டில் இருந்தால் ஒரு புடவை கட்டிட்டு போகிறோம், அங்கே போனோன்னா அவங்க ஒரு பட்டு புடவை எடுத்துருப்பாங்களோ அது தருவாங்க. அப்புறம் ரெண்டு பேரையும் கிட்ட இங்கே எப்படின்னு தெரியல, அங்கே அந்த எங்கள் ஊரில் ரெண்டு பேரையும் கிட்ட விட்டு போட்டோலாம் எடுப்பாங்க. இங்கே எப்படின்னு தெரியல. எல்லாட்டையும் காலில் விழுந்து கும்பிடணும்னாம்மா.
ஆ சரிங்க சித்தி, காலைல எல்லாத்தையும் ஆசீர்வாதம் தானே, அது வாங்கியிருக்கேன். எம்மா, இந்த பட்டை கஷ்டப்பட்டு நாங்கள் இவ்வளோ நேரம் உடுத்திருக்கேன், நீ அங்கே போனால் வேற பட்டு கொடுப்பாங்களா? இதே அழகா இருக்குமா. அவங்க எப்படி கொடுக்காங்கன்னு தெரியாது, ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. இது அக்காவுக்கு சூப்பராக இருக்கா அக்கா. இப்படியே நிச்சயதார்த்தத்தை கழிக்க சொல்லுமா. இடி இவ என்ன லூசு கணக்கா பேசிக்கிட்டு இருக்கா? இடி வீட்டில இருந்து நம்ம ஒரு பட்டு கட்டிட்டு போகணும். அங்கே போனோடனே நிச்சயம் பட்டு எடுத்துருப்பாங்களா நிச்சயார்த்த பட்டு, அங்கே போய் அந்த நிச்சயார்த்த பட்டை கட்டிட்டு தான் நிச்சயத்தை முடிப்பாங்க. லூசு கணக்கா பேசிகிட்டு இருக்கப்ப அங்கே ஒன்றும் தெரியாது. அப்போ அங்கேயும் போய் சாரியெல்லாம் கட்டி எடுத்து விடணுமா? நேரம் ஆகுமே, டைம் தருவாங்களா? அங்கேயெல்லாம் நீங்கள் ஒன்றும் கட்டி விடாண்டா, கூட மாட சும்மா உதவிக்கு நின்னா போதும். அங்கே வேற அவங்க மைனி மாதிரிலாம் நிற்பாங்கல்ல, அவங்க கட்டி விடுவாங்க. அப்படியே சித்தி, அவங்களா பட்டு கொடுக்கணும்? ஏன் நிக்கி சச்சிலாம் உடுத்தா ஏதாவது சொல்லுவாங்களா என்ன? அது என்னமோ தெரியல, நல்ல குணமாக இருந்தால் பேசாமல் இருப்பாங்க. சிலர்னா நீங்கள் அங்கே போய் நில்லுங்கன்னு சொல்லிடுவாங்க, எப்படின்னு தெரியல. விசேஷம் முடிஞ்சோடனே வந்து சுற்றி போடணும். என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சூப்பராக இருக்கீங்க மூணு பேரும், அழகா அது அழகா இருக்கு. பொம்பளைகளுக்கு பூவும் பொட்டும் பட்டும் அழகுன்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கு உண்மையாக தான் இருக்குது. பிள்ளைகளுக்கு இப்போ பூ பட்டெல்லாம் உடுத்தாதான் இன்னைக்கு பார்க்கறதுக்கே பொம்பளை பிள்ளைகள் மாதிரி இருக்கீங்க. யாழினி, போட்டாக்கெல்லாம் சொல்லியிருக்குல்ல? என்னமோ எனக்கு தெரியல சித்தி, சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கேன். நம்ம சொல்லாட்டாலும் எப்படியும் அத்தை வீட்டில் சொல்லியிருப்பாங்க. நிகி, எல்லாத்தையும் இப்படி வச்சு ஒரு செல்ஃபி எடா, அக்காவையும் கூப்பிடேன். எக்கா எக்கா அங்கே கொஞ்சம் வா. ஆமாம் பத்தியாம்மா, நானும் மறந்தே போனேன். செல்ஃபி எடுப்போம். என்ன லட்சுமி கூப்பிட்டியா? ஏ அப்பா, பிள்ளைகள் என்ன அழகு போல இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளைல அதெல்லாம். அம்மா என்ன அழகா இருக்கு. யாழினி, சச்சி, நிகி எல்லாரும் அழகா இருக்கீங்கம்மா. பெரியம்மா, நீங்கள் தான் எங்கள் மூணு வார்த்தையை புகழ்ந்து சொல்லியிருக்கீங்க. அம்மா வந்தோடனே யாழினி அக்கா தான் சொல்லிச்சு. பெரியம்மானா பெரியம்மா தான். ஏக்கா எல்லாம் எடுத்து வச்சாச்சுல்ல, கிளம்ப வேண்டியதானே? ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் இருந்தாக்கா கூப்பிட்டேன். நில்லுக்கா, ஒரு ஃபோட்டோ எடுப்போம். நம்ம பிள்ளைகள் கூட ஃபோட்டோ எடுக்க ஆசையாக இருக்குது. நில்லுக்கா. ஃபோட்டோவா? அதான் ஃபோட்டோக்கு இங்கே சொல்லியிருக்குல்ல. சரி நிற்கேன், எடுங்க. அந்த இட்லி தட்டை கீழே தான் வையாம்மா. இட்லி தட்டை ஓடி ஃபோட்டோ எடுத்தாச்சா? <laughs> ஏதோ நல்லா தான் இருக்கும், ஒரு மெமரிஸ் தானே. சரி போட்டோலாம் எடுத்து போதும், போவோம், நேராச்சு. கார் அப்பதே வந்துட்டு. சச்சி, நிகி அக்காவை கூட்டிகிட்டு வாங்கண்ணே. சரி ஏ வா, சாப்பிட்டுட்டல்ல, தட்டங்க வச்சிரு, கிளம்புவோம். யாழினி சாமி கும்பிட்டியம்மா? சாமி கும்பிட்டுட்டு வாண்ணே. இல்லைம்மா, நான் அப்போதே சாமி கும்பிட்டுட்டேன். கிளம்பும்போது சாமி கும்பிட்றேம்மா. சரி லட்சுமி, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாண்ணே, நான் போகிறேன், நேரம் ஆகுது. உங்கள் அத்தாங்கிற இடம் சத்தம் போட்டு கிடக்காது, சீக்கிரம்.